ஃபார்முலாக நம்முடைய மைதீன் ஹசரத் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அருமையான தலைப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சுதந்திர போராட்ட களத்திலே இஸ்லாமியர்கள் போராட்ட களமா போர்க்களமா, ஒரு அருமையான தலைப்பு. இதில் உங்களுக்கு ஒரு வேறுபாடு தெரியும். போராட்டக்களம் என்பது வேறு, இது போர்க்களம் என்பது வேறு. அப்போ இந்த ரெண்டையும் வேறுபடுத்தி நீங்கள் பேச இருக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் நன்றாக பேசுங்கள். உங்களுடைய பேச்சை கேட்பதற்காக வேண்டி தான் நான் வந்திருக்கின்றேன். நமக்கு வந்து அந்த அளவுக்கு இதில் வந்து என்ன செய்ய அனுபவம் கிடையாது. இதை பற்றி பேசி ஒரு பழக்க வழக்கமும் நமக்கு கிடையாது. இருந்தாலும் உங்களுடைய பேச்சை கேட்பதற்காக வேண்டி என்ன செய்ய நான் வந்திருக்கேன். இப்போ அசத் வந்து என்ன செய்ய அருமையாக என்ன செய்வாங்க, தீர்ப்புலாம் வழங்குவாங்க. அசத் நடுவராக இருக்கிறதுக்கு ரொம்ப அசத் கொஞ்சம் பயப்படவும் செய்கிறாங்க. நான் ஏன் எந்த பக்கம் தீர்ப்பு சொல்லுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி போட்டு அசத் கொஞ்சம் பயத்தில் இருந்தாங்க. என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, என்ன எந்த பக்கம் நான் தீர்ப்பு சொல்லணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி போட்டார். அதெல்லாம் சொல்லுங்க அசத், நம்ம மாணவர்கள் தான் என்ன செஞ்சுட்டு போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன சொன்னேன். அருமையாக தீர்ப்பு சொல்லுவாங்க. இடையில இடையில நகைச்சுவையும் அசத்துடைய நகைச்சுவை கலந்த பேச்சும் என்ன செய்யும் வரும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் நகைச்சுவையோடும் அதே நேரத்தில் ஒரு உற்சாகத்தோடும் என்ன செய்யுங்க, பேசுங்க. எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் நன்றாக கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவ்ஹைனா இலா மூசா அன் அஸ்ரி பி இபாதி லைலன். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். கால நபியுல் பஷீர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுப்புல் வத்தனி மினல் ஈமான் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். சங்கைக்குரிய உஸ்தாத்மார்களே, அன்பான மாணவர்களே, இது வரைக்கும் ஒரு அணியில் உள்ளவங்க இன்னொரு அணியை தாக்கி பேசி நம்ம பாஷையில் சொல்கிறதா இருந்தால் கலாச்சி பேசுனதை பார்த்துருக்கோம். முத முதல்ல கூட்டத்துக்கு நடு தலைவராக இருக்கிறவர் நடுவரை கலாய்ச்சது மொத்த என்னுடைய பட்டிமன்ற அனுபவத்தில் எனக்கு தான் முதல்ல. அவர் பயப்படுறாரு, எப்படி கொடுப்போம்னு தெரியலன்னு நினைக்காரு அப்படின்லாம். கூட்டத்தலைவர் எப்படி இருக்கணும்னா நடுவருக்கு பக்கபலமாக இருக்கணும். மைதேச பக்கத்தில் இருக்கிறது எனக்கு பயமாக இருக்குது. இப்போ நீங்கள் நீங்கள்லாம் பிரச்சனை இல்லை, இவங்க பிரச்சனை இல்லை, இவங்க பிரச்சனை இல்லை. நான் மைதேச சீக்கிரம் கூப்பிட்டதே சப்போர்ட்டிவாக இருக்கட்டும் தான். அது பிரச்சனை இல்லை. ஆ ஹசரத் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் சொன்னாங்க, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம். அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பாடத்தில் கேட்டோம், ஒருத்தர் வந்து சுதந்திரத்தை பற்றி எப்போ பேசுவாங்கன்னு கேட்டோம். சுதந்திரம்ங்கிற ஒரு உணர்வு நமக்கு எப்போ வரும் சொல்லுங்க? அடிமையாக இருக்கும்போது தான் வரும். யாருக்கு அடிமையாக இருந்தோம் நம்ம? ஆங்கிலேயர்கள். இதில் ஒரு சின்ன வரலாற்று விளக்கத்தை சொல்லிக்கிறேன். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கிபி மே மாதம் நாலாம் தேதி கள்ளிக்கோட்டை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, இப்போ கேலிக்கட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து வாஸ்கோட கமா அப்படின்னு ஒரு கப்பல் பயணி நாடுகளை கண்டுபிடிக்க போகிறவர். இவர் தான் முத முதல்ல உள்ளே வர்றார். இவர் வந்து போர்ச்சுகல் அப்படிங்கிற ஒரு நாடு, வரலாற்றில் வந்து போர்த்துகீசியர்னு எழுதுவாங்க இவங்களை. இவர் தான் முத முதல்ல உள்ளே வர்றார். கிபி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு மே மாதம் நாலாம் தேதி அவர் கால் வைக்கிறார். முதல்ல கிறிஸ்தவர்கள் இந்தியாவிற்குள்ளே வந்ததும் சரி, வந்தவர்கள் நம்முடைய நாட்டை அடிமைப்படுத்தியதும் சரி, இதுதான் முதல்ல தொடக்கம். அதுக்கு பின்னாடி நம்ம யாரை ஆங்கிலேயர்கள்னு சொல்கிறோமோ அந்த இங்கிலாந்துக்காரங்க ஆயிரத்தி அறநூற்றி பதிமூணில் சர் தாமஸ் ரோ அப்படின்னு ஒருத்தருடைய தலைமையில் வியாபாரம் செய்யறதுக்காண்டி அனுமதி கேட்டு வர்றாங்க. அந்த நேரத்தில் ஆட்சியில் இருக்கிறது முகலாயர்களில் அக்பருடைய மகன் ஜஹாங்கீர் சலீம் ஆட்சியில் இருக்கிறார். இவர் ஆயிரத்தி அறநூற்றி பதிமூணில் உள்ள வந்து எங்களுக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இடம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. நம்ம கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, இருக்க இடம் கொடுத்தா சில இடத்துல பாய் கேட்குறான், சில பேர் ஆளுங்க கேட்டிருக்கான். இப்போ வந்து கேட்டான் பிஸ்னஸுக்கு இடம் பண்ணி தாங்க அப்படின்னு கேட்குறான். கேட்கறது யாரு? Sir Thomas Roe. திரும்ப சொல்லுங்க. இப்போ நம்ம வந்து வெளியில் உள்ள நிகழ்ச்சியில் உள்ள ஆடியன்ஸ் கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸுங்கிறதுனால சில நேரங்கள் நீங்கள் கொஞ்சம் பதிலும் சொல்லணும். ஏன்னா நான் வந்து வெளியில் போய் பட்டிமன்றம் நடத்துகிற நடுவரும் இல்லை, அங்கெல்லாம் அப்படி கேள்வி கேட்க மாட்டோம். வழியை பார்த்துட்டு போயான்லாம் சொல்லியிருக்கான், சொல்லிடுவானோ, எங்களை சொல்லலை சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் கேர்ஃபுல்லாக தான் நடத்துவோம். கிராமங்கள்லாம் பட்டிமன்றம் நடத்துறதுங்கிறது எங்களுக்கு சில நேரங்களில் சவால், சில நேரங்களில் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாமே புதுசாக இருக்கும், எதுக்கு சிரிப்பான் எதுக்கு சிரிக்க மாட்டான்னு தெரியாது. என்ன பிரச்சனைனா சிரிக்க வேண்டியதுக்கு என்ன செய்ய மாட்டானுவோ, சிரிக்க மாட்டான், தேவையில்லாததுக்கு சிரிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படி ஆயிடக்கூடாது. இங்கே யாருமே நம்ம பிள்ளைகள் அப்படி சிரிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். தேவைக்கு சிரித்தா நல்லது, இல்லை நாங்கள் ஒரு ரூட்டு போட்டு வச்சுருவோம், இவன்லாம் வந்து சம்மந்தம் இல்லாமல் சிரிப்பான் நம்ம பையங்கள்ல அப்படின்னு நாங்கள் ஒரு ரூட் போட்டு வச்சுருவோம். இப்போ சர் தாமஸ் ரோ உள்ளே வந்தாச்சு. கேட்டது பிஸ்னஸுக்கு எங்கே அனுமதி கொடுக்குறாங்க? சூரத்துலையும் அகமதாபாத்லேயும் அனுமதி கொடுக்குறாங்க. இந்த ரெண்டுமே குஜராத்தில் இருக்குது. அதுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க வந்து இங்கிலாந்துக்காரங்க சர் தாமஸ் ரோ. அடுத்து ஸ்பெயின்காரங்க வந்தாங்க, டச்சுக்காரங்க வந்தாங்க, பிரான்ஸ்காரங்க வந்தாங்க. அஞ்சு நாட்டில் உள்ள இந்த அஞ்சு பேருமே எங்கே உள்ளவங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ், ஐரோப்பா கண்டத்திலிருந்து வந்தாங்க.
இந்த அஞ்சு பேர்ல அதிகமான பகுதியை ஆட்சி செஞ்சவங்க அல்லது அதிகமான பகுதியை நம்மளை கைப்பற்றி அடிமையாக வச்சிருந்தவங்கள நம்ம யாரை ஆங்கிலேயர்கள்னு சொல்றோமோ அல்லது பிரிட்டானியர்கள், பிரிட்டன் சொல்றாங்களா இல்லையா, இந்த இங்கிலாந்துக்காரங்களாம் அதிகமான, ஏன்னா அவங்கள்ட்ட வந்து நேவி, அவங்கள்ட்ட இராணுவம் நல்லா இருந்துச்சு. அதில் விட நேவிலேயே இராணுவங்கிறது பொதுவான வார்த்தை, ஆர்மிங்கிறது, நேவிங்கிறது கப்பல் படை. மூணு இருக்குது இப்போ இந்தியாவிலையும் கூட மூணு வச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து ஆர்மி, ஆர்மினா இராணுவம்னு அர்த்தம். இன்னொன்று நேவி, நேவினா என்ன அர்த்தம், கப்பல் படைக்கு மட்டும் நேவிம்பாங்க. இன்னொன்று ஏர்ஃபோர்ஸ், ஏர்ஃபோர்ஸ்னா விமானம். இந்த மூணு வகையான படைகள் அதிகமாக. இதை அவங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறுலேயே கையில் வச்சுருந்தாங்க. நம்மெல்லாம் இப்போ தான் வந்திருக்கோம், ஒரு நூறு வருஷத்துக்கு இடையில தான். அதுலேயும் சுதந்திரம் வாங்கினதுக்கு பிறகு தான் நம்மெல்லாம் வந்து நேவிக்குள்ளே வந்திருக்கோம். இப்போ நம்ம ஏரியாவில் கூட நேவியினுடைய ஆஃபீஸ்லாம் அங்கே இருக்கும். யாராவது பார்த்துருக்கீங்களாங்க? இந்த பாளையங்கோட்டையில் நேவி ஆஃபீஸ் யாராவது பார்த்துருக்கீங்களா? ரொம்ப முக்கியமான ஏரியா. சும்மா போய் இங்கே நின்று வாய் பார்த்த மாதிரிலாம் அங்கே பார்த்துடக்கூடாது, வாய்க்குள்ளே எதையா விட்டுருவானுவோ, எதை துப்பாக்கி குண்டு உள்ளே போயிடும், பார்த்து நிற்கணும். சில பேர் சொல்லுவாங்க வாய் பிளந்தா உள்ள என்ன போகும்னு சொல்லுவாங்க, ஈ போகும் கொசு போகுங்காங்க. நீ நேவி ஆஃபீஸ் பக்கத்தில் போய் வாய் பிளந்தா என்ன உள்ளே போயிடும்? ஜீப் அடிக்காது. இப்படி பண்ண ஆரம்பிச்சுட்டான்னு கேட்பாரு, ஆமான்னு சொல்லிடுவோம். இப்போ இந்த நேவி இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆத்தங்கரை பள்ளிவாசலுக்கு போகிற வழியில் விஜயநாராயணம்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே வந்து பெரிய கப்பற்படை தளம் இருக்குது. நம்ம ஏரியாவில் இருக்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த நேவியில் வந்து ரொம்ப போல்டாக இருந்தாங்க இங்கிலாந்துக்காரங்க. அதனால் எல்லாரையுமே கண்ட்ரோலில் வைக்கிற அளவுக்கு அவங்களுடைய அந்த ஆர்மி பவர் கூடுச்சு, இராணுவ பவர் கூடுச்சு. முழு இந்தியாவையும் ஒரு கட்டத்தில் அடிமைப்படுத்தினாங்க. நான் அந்த சுதந்திர வரலாறு சொல்லணும்னா ஆயிரத்தி அறநூற்றி பதிமூணில் தொடங்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போனோம்னு சொன்னால் ரொம்ப நேரம் ஆயிரும். நான் இவங்களை பேச விடுறதுக்கு சூழ்நிலைக்கு வந்துடுறேன். இவங்க அதுக்கு பின்னாடி என்ன பண்ணாங்கன்னா சூரத் அகமதாபாத்தை தாண்டி கல்கட்டாவில் வந்து அவங்க ஒரு கம்பெனி வச்சாங்க. அந்த கம்பெனிக்கு பேர் வந்து ஈஸ்ட் இந்தியன் கம்பெனின்னு பேர். இதான் வந்து தொடக்கம். ஈஸ்ட் இந்தியன் கம்பெனினா தமிழ்ல என்ன அர்த்தம்? இதில் இதில் தான் உள்ளே வந்தாங்க. இந்த பாயிண்ட் எடுத்திருக்கீங்களோ? சரி, அது மூலமாக உள்ளே வந்து தான் இந்த நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கு பிறகு நம்ம போராட ஆரம்பித்தோம். போராட்டம்ங்கிறது எப்போ இருந்து தொடங்குச்சு? நம்ம எப்போவுமே ரொம்ப லேட்டாக தான் சுதாரிப்போம். நம்மளை தெரியுமில்ல, சும்மா பேர் வச்சுக்கணும். நாங்கள் லேட்டாக வந்தாலும் என்ன செய்வோம், லேட்டஸ்ட்டுன்னு சும்மா கெத்து மாறாமல் வச்சுக்கிடுவோம். ஆனால் சோம்பேறி பயிலோ ஒன்றுக்காவாத பயிலோங்கிறத நம்ம என்ன செய்யறது, அப்படி கலராக சொல்கிறது. நம்ம வந்து நம்ம நாட்டில் ஆயிரத்தி அறநூற்றி பதிமூணுல உள்ளே வந்துட்டான். ஆயிரத்தி எழுநூற்றி இருபதுக்கு பிறகு தான் சுதாரிக்கிறாங்க. ஆஹா, நம்ம சொந்த அடிமை ஆகிட்டோம் போல தெரியுதே அப்படின்னு நினைக்கிறான். எவ்வளோ நேரம் கழிச்சு? நூறு வருஷம் கழிச்சு நினைக்கிறாங்க. இதான் இந்தியா. சுதாரிக்கிறதுல அப்படி தான் இருப்போம். ஆனால் அதுக்கு நம்ம நல்ல பேர் வச்சுக்கிடுவோம். நம்ம இப்போ சொன்னோம்ல அது மாதிரி பேர் வச்சுக்கிறது. சுதாரிக்கிறதுக்கு நூறு வருஷம் ஆயிடுச்சு. நூறு வருஷம் கழிச்சு பார்க்குறாங்க. இந்த கவுஃபாசிகள் முந்நூறு வருஷம் தூங்குனாங்கல்ல, அது மாதிரி எழுஞ்சி பார்த்தா அவன்ல ஆட்சி செய்கிறான். யாரு?
நம்ம அல்ல இருந்தாரு, இருந்தவரை காணோம், புதுசா ஒருத்தன் உட்கார்ந்துருக்கிறானே அப்படின்னு எப்ப நினைச்சாங்களோ அப்பதான் வந்து போராட்டம் பண்ணணும்னு நினைச்சு ஆரம்பிச்சாங்க. இந்த போராட்டம் இரண்டு களங்களாக நடந்தது. ரொம்ப நீங்க கவனிக்க வேண்டிய இடம் அதுதான். இதுல வந்து ரெண்டு விதமான போராட்டங்கள்ல போராட்ட களம்னு சொல்றாங்க பாருங்க, அதுக்கு பல்வேறு உதாரணங்கள் சொல்லலாம். அதாவது அது அவங்க விள விளக்கமா பேசட்டும். ஒத்துழையாமை இயக்கம்னு ஒண்ணு நடத்துனாங்க. நீங்க படிச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்க, போராட்ட களத்தில் உள்ளவங்க ஒத்துழையாமை இயக்கத்தை பத்தி சொல்லுங்க. அது மாதிரி வெள்ளையனே வெளியேறுன்னு ஒரு இயக்கம் நடத்துனாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? வெள்ளையனே ஏன் அவனை வெளியேற சொல்றாங்க? அவன் வெளியிருந்து வந்திருக்கா, அதனால என்ன செய்யறோம், வெளியே போன்னு சொல்றோம். ஒரு மதரசா பையன் தேவையில்லாத ஒருத்தன் உள்ள வந்தா என்ன சொல்லுவோம், நம்ம வெளியே போன்னு சொல்லுவோம். நீங்களே தொழுதுட்டு லேட்டா வந்தீங்கன்னு உங்களை வெளியே போங்கன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். நீங்க பாடத்துக்கு லேட்டா வர்றீங்க நில்லுன்னு சொல்லுவாங்க சில அசரத்து பாரு, என்ன சொல்ல மாட்டாங்க, வெளியே போன்னு சொல்ல மாட்டாங்க. அதுலேயும் பாடத்தை விட்டு வெளியில போன்னு சொல்லாம தவிர எங்க போக சொல்லிடக்கூடாது. ஆ போச்சுன்னா உடனே அவன் போயிடுவான், அதான் பிரச்சனை. போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு ஊருக்கு போயிட்டு வருவாங்க, ஊருக்கு போயிட்டு லேட்டாக வருவான். என்னன்னு கேட்டாச்சுன்னா நீங்கள் தானே சொன்னீங்க போக சொன்னீங்க, நான் என்ன செஞ்சுட்டேன் போயிட்டேன். நபாயிஸ்லாம் ஓதுறானுங்களா, அது நபாயிஸில் சில இடங்கள் வரும். அதாவது வந்து தலாலத்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம், அதை வச்சு செயல்படலாம். அசரத் சொன்னார் வெளியில் போனாருன்னா என்ன செஞ்சுட்டேன் போயிட்டேன். வெளியில் போனாருன்னு சொல்லிருப்பார், ஊருக்கு போகணும்னு சொல்லிருக்க மாட்டேன். ஊரு எங்கே தான் இருக்குது, வெளியில தானே இருக்குது அப்படின்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு பேச தெரியும். கற்றுக் கொடுத்ததே யார் தான், நம்ம தானே கற்றுக் கொடுத்துருக்கோம். நபாயிஸ் ஓதி கொடுக்குறது நம்ம தான். நீங்களா ஓதி கொடுக்கிறது. அப்போ இப்படி செஞ்சிருவான். இப்படி வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு நம்ம என்ன செஞ்சோம், ஒரு போராட்டம் பண்ணோம். இதுல கொஞ்சம் கவனிங்க, ஒரு குரூப் வெள்ளையனே வெளியேறுன்னு இருக்கான், இன்னொரு குரூப் வெள்ளைக்காரி கொண்டு உள்ள வரட்டுன்னு இருக்கானோ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நம்ம பேரோட சேட்டை பண்ணோன்னு இருந்திருக்கான். இதுக்கெல்லாம் இடையில போராட்டம் பண்ணணும், இதுக்கெல்லாம் இடையில போராட்டம் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பேரையும் தாங்கிக்கிட்டு போராட்டம் பண்ற நேரத்துல இப்படி புத்தி உள்ளவனு இருந்திருக்கான். இந்த மாதிரி நம்ம வந்து வரலாற்றை எப்படி வந்து அணுகிறது, இந்த பிரச்சனையை எப்படி நம்ம மக்கள் எதிர்த்தாங்க அப்படிங்கிறத இப்ப சொல்ல போறோம். வந்து இந்திய சுதந்திர போர் அதிகமா யாரை எதிர்த்து போராட்டம் நடத்துச்சுன்னா ஆங்கிலேயர்களை எதிர்த்து நடந்துச்சு. ஆயிரத்தி எழுநூத்தி இருபதுக்கு பிறகுதான் போராட்டம் தொடங்கி இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். ரெண்டு களங்களும் தொடங்கி இருக்குது. யாரெல்லாம் தொடங்கினாங்க, இவங்க சரியா டச் பண்ணலாம்னு நான் இடையில நான் சொல்லிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு முன்னாடி ஒரு பட்டிமன்றம் பக்ரீத்துக்கு முன்னாடி ஹஜ் பெருநாளைக்கு முன்னாடி நடத்தினோம். அது கொஞ்சம் ஜோவியலாக இருந்துச்சு. இது அப்படியே வந்து வரலாற்று சிந்தனை. ஏன் இந்த தலைப்பை எடுத்தோம் அப்படிங்கிறதுக்கு நான் காரணம் சொல்லிக்கிறேன். முந்தா நாள் வியாழக்கிழமை தான், அது ஆகஸ்ட் பதினஞ்சு வந்துச்சு. அன்னைக்கே நடத்தி இருக்கணும், சந்தர்ப்பம் இல்லாமல் நடத்த முடியல. பொருத்தமான நாள் வியாழக்கிழமையாக இருந்துச்சு, மன்ற நாள், கரெக்டாக சுதந்திரம் நாள். அன்னைக்கு நடத்துறது தான் இன்றைக்கி நடத்திக்கிட்டு இருக்கோம். அது ஒரு காரணம். இன்னொன்று, நம்ம பிள்ளைகள் நிறைய அறிவியல் அறிஞர்கள் இருக்கிறத நான் பார்க்குறேன். ஒவ்வொரு சும்ராலையுமே எந்த கேள்வி கேட்டாலும் இப்போ என்னெல்லாம் சில பேர் இன்னைக்கு திணற வச்சுட்டான். இன்னைக்கு ரெண்டு இடத்துல நான் திணறிட்டேன். அது என்னன்னு அடுத்து சொல்கிறேன், ஆட்களை கூப்பிடும் போது சொல்கிறேன். முதல் பிரிவில் ஒரு இடம் திணறிட்டேன்.
நாலாவது பிரிவில் ஒருத்தன் ஒரு கேள்வி கேட்டால் அப்பவும் நான் திணறிட்டேன். இந்த ரெண்டு திணறது என்னங்கிறத நான் இன்ஷா அல்லாஹ் அந்த ஆட்களை அழைக்கும் போது அல்லது தேவைப்படுற நேரத்தை சொல்கிறேன். இப்போ அறிவியல் செய்திகளை வந்து நல்ல உள்வாங்கி பேசுகிற ஆட்கள் அறிவியல் அறிஞர்கள் இருப்பாங்க. கவனிங்க, அறிவியல் அறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறான் நம்ம மக்களில். என்ன சொன்னாலும் தெரியுது, எதுனாலும் கண்டுபிடிக்க தெரியுது. அதாவது ஐன்ஸ்டீன் தான் கண்டுபிடிச்சாருன்னு பார்த்தா யாரெல்லாம் கண்டுபிடிக்கிறா? மொபைல் கண்டுபிடிக்கல, மொபைல்லேருந்து எடுத்துறாங்க, மேட்டர்லாம் எடுத்து எடுக்க தெரியுது, எல்லாத்தையும் அழகாக சொல்கிறாங்க. ஆனால் வரலாறு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. வரலாறு தெரியணும், அதுலேயும் சுதந்திர போராட்ட வரலாறு தெரியணும், நம்ம இஸ்லாமியருடைய பங்களிப்பு தெரியணும். எத்தனை பேர் உயிரை கொடுத்துருக்குறா, எத்தனை பேர் கோடிக்கணக்கான பொருள் அந்த காலத்தில் கொடுத்துருக்குறாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியணும். இந்த வரலாற்றை நம்ம எப்படி நினைவுபடுத்துறதுங்கிற அடிப்படையில் தான் சுதந்திர தினம் வியாழக்கிழமை வந்ததை அடிப்படையாக கொண்டு இந்த தலைப்பை இன்னைக்கு வச்சிருக்கிறோம் நம்ம. சார் நல்லா பேசுங்க, நல்லா கவனிங்க.